بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய துவாவுடைய வகுப்பிலே இதுவரை நாங்கள் 4 துவாக்கள் பார்த்திருக்கின்றோம். ஐந்தாவதாக நாங்கள் பார்க்க போகின்ற Dua, உயிர் பிரிந்தவுடன் இறந்தவரின் கண்களை மூடிவிடுவதும் இறந்தவருக்காக பிரார்த்திப்பதும். ஒருவர் வஃபாத்தானால் அவருடைய கண் திறந்த நிலையிலே இருந்தால் அந்த கண்ணை மூடிவிட்டு இந்த துவாவை நாங்கள் ஓதிக்கொள்ள வேண்டும். இது முஸ்லிமிலே வரக்கூடிய ஒரு ஹதீஸ். Tamil மொழிபெயர்ப்பிலே 1678வது இலக்கத்திலும், ஆங்கிலம் மற்றும் அரபு மொழிபெயர்ப்பிலே அரபிலே 920வது செய்தியாகவும் இது வருகின்றது. உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி, காலத் தஹல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலா அபி சலமத்த, அதாவது அபு சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகின்ற அந்த சமயத்திலே அவர்கள் மரணித்து விடுகிறார்கள். வகத் ஷக்க பஸருஹு ஃபஅக்மலஹு சும்ம கால், அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நெருங்குகின்ற பொழுது அவர்களுடைய கண் திறந்த நிலையிலே இருக்கிறது. அப்போது கண்ணை மூடிவிடுகிறார்கள். பிறகு சொல்கிறார்கள், இன்ன ரூஹ இதா குபில தபிஅஹுல் பஸர். அந்த திறந்திருந்த கண்களை மூடிய பின் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், ரூஹ் கைப்பற்றப்படுகின்ற பொழுது அவருடைய பார்வை அந்த ரூஹை பின்தொடர்கிறது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போது அங்கே இருந்த மக்கள் நினைத்து கொள்கிறார்கள், இவர்கள் மரணித்து விட்டார்கள். சக்கராத்திலே இருந்த நேரத்திலே நபி அவர்கள் வருகின்ற சமயத்தில் அவர் மரணித்து விட்டார். நபி அவர்கள் கண்களை மூடிவிடுகிறார்கள். மூடிவிட்டு சொல்கின்றார்கள், ஒருவருடைய ரூஹ் செல்லும் போது அவர் அந்த ரூஹை பார்த்து கொண்டிருப்பார், பார்ப்பார். அவருடைய பார்வை அந்த ரூஹ் கொண்டு செல்லப்படும் போது பின்தொடரும் என்று சொல்கிறார்கள். அப்போது அவர்கள் மரணித்து விட்டார்கள் என்கின்ற செய்தியை உணர்ந்த மக்கள் ஃபலஜ்ஜ நாசும் மின் அஹ்லிஹி, அப்போது அவர்கள் அழ தொடங்குகின்றார்கள், புலம்ப தொடங்குகின்றார்கள்.
ஏனென்றால் ஜாஹிலியா காலத்தில் ஒரு பழக்கம் இருந்தது. அவர்கள் நம்முடைய தற்பொழுது ஒரு சில இடங்களில் இருப்பது போன்று மரணித்தால் ஓலமிட்டு தகாத வார்த்தைகளை உபயோகித்து அழக்கூடிய, சத்தமாக அழக்கூடிய வழமை ஜாஹிலியா காலத்தில் இருந்தது. அதனை தொடர்ந்து அவர்கள் அவ்வாறு அழத் தொடங்கினார்கள். அப்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா ததுஉ அலா அன்ஃபுசிக்கும் இல்லா பிஹைரின், நீங்கள் உங்களுக்கு எதிராக நல்லதையே தவிர வேறு எதையும் நீங்கள் கேட்காதீர்கள். ஏனென்றால் ஏதாவது ஒன்றை சொல்லித்தான் அவர்களுக்கு கேடு உண்டாகட்டும் அவ்வாறான வார்த்தைகளை சொல்லி அவர்கள் அழக்கூடியவர்களாக இருந்தார்கள். உங்களுக்கு நல்லதையே தவிர நீங்கள் பிரார்த்திக்காதீர்கள். ஃபைனல் மலாய்க்கத்தை யுஅம்மினூன அலாமா தகூலூன், ஏனென்றால் மலக்குமார்கள் நீங்கள் சொல்வதற்கு நீங்கள் கேட்பதற்கு ஆமீன் சொல்கிறார்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். சொல்லிவிட்டு பிறகு சொல்கின்றார்கள் இந்த Dua வை, அல்லாஹும்ம மக்ஃபிர் லி அபி சலமத்த, யா அல்லாஹ் அபூ சலமாவுடைய பாவங்களை மன்னித்துவிடு. வர்ஃப தரஜத்தஹு ஃபில் மஹ்தியீன், நேர்வழி பெற்றவர்களில் அவருடைய தரஜாவை அவருடைய படித்தரத்தை உயர்த்திவிடு. வஹ்லுஃபுஹு ஃபி அகிபிஹி ஃபில் காபிரீன், அவருக்கு பின்னால் அவருடைய குடும்பத்திலே எஞ்சியிருப்பவர்களுக்கு இவரை விட இவருக்கு பகரமாக ஒருவரை ஆக்கிவிடு. வக்ஃபிர் லனா வலஹு யா ரப்பல் ஆலமீன், எங்களுடைய மற்றும் அவருடைய பாவங்களை மன்னித்துவிடு இரட்சகனே, இந்த உலகத்தை படைத்த இந்த உலகத்தின் அதிபதியே. வஃப்ஸஹ் லஹு ஃபி கபரிஹி, அவருடைய கபரை விசாலமாக்கு. வனவ்விர் லஹு ஃபீஹி, அதிலே அவருக்கு ஒளியை வெளிச்சத்தை ஏற்படுத்துவாயாக என்று சொல்லக்கூடிய இந்த Dua மிகவும் அர்த்தமுள்ள அழகான ஒரு Dua. நாங்கள் மரண வீட்டுக்கு சென்றால் அந்த மரணித்திருப்பவரை பார்க்கின்ற பொழுது இந்த Dua வை ஓதிக்கொள்ள வேண்டும். இதிலே அல்லாஹும் மக்ஃபிர் லி அபி சலமா என்று இருக்கிறது. அது நபி அவர்கள் ஓதியதற்காக அவ்வாறே அந்த வாசகம் வந்திருக்கிறது. நாங்கள் யாருடைய மரணத்தை பார்க்க செல்கின்றோமோ அவருடைய பெயரை குறிப்பிட்டு நாங்கள் ஓதிக்கொள்ள வேண்டும். உதாரணமாக முஹம்மது என்பவர் மரணித்து விட்டால் அல்லாஹும் மக்ஃபிர் லி முஹம்மத் வர்ஃப தரஜத்தஹு என்று நாங்கள் ஓத வேண்டும். யார் மரணிக்கிறாரோ அவருக்கு அந்த பெயரை எடுத்துவிட்டு லீயை சேர்த்து அவருடைய பெயரோடு அதனை இணைத்து நாங்கள் சொல்ல வேண்டும். அல்லாஹும் மக்ஃபிர் லி ஃபுலான், ஃபுலான் என்றால் ஒரு நஃபர். அப்போ நாங்கள் பாடமாக்குகின்ற பொழுது அல்லாஹும் மக்ஃபிர் லி ஃபுலான் என்று பாடமாக்கிக் கொள்ள முடியும். நாங்கள் மரணித்தவரை பார்க்க செல்கின்ற பொழுது அல்லாஹும் மக்ஃபிர், யார் மரணித்தாரோ அவருடைய பெயரை நாங்கள் பின்னால் குறிப்பிட்டு சொல்ல முடியும். மீண்டும் ஒரு முறை அதனுடைய அர்த்தத்தை பார்ப்போம். அல்லாஹும் மக்ஃபிர் லி அபி சலமா, யா அல்லாஹ் அபூ சலமாவுடைய பாவங்களை மன்னித்துவிடு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனை கேட்கின்றார்கள் என்றால் எவ்வளவு சிறப்பான ஒரு விடயம். உங்களுக்கு தெரியும், அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சிறப்பு சம்பந்தமாக அவர்கள் முதலாவதாக ஹிஜ்ரத் சென்ற குடும்பத்தை சேர்ந்தவர்கள்.
நபி அவர்கள் இந்த Dua வை கேட்கின்றார்கள். வர்ஃப தரஜத்தஹு ஃபில் மஹ்தியின், நேர்வழி பெற்றவர்களிலே இவருடைய படித்தரத்தை உயர்த்துவாயாக. நேர்வழி பெற்றவர்களிலே இவரை ஆக்கிவிட்டு அவருடைய தரத்தை அதிலே உயர்த்துவாயாக என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்கின்றார்கள். வஹ்லுஃபுஹு ஃபி அகிபிஹி ஃபில் காபிரின், அவர்களுடைய குடும்பத்திலே எஞ்சியிருப்பவர்களுக்கு அவருக்கு பின்னால் அந்த குடும்பத்தை பார்த்து கொள்வதற்கு அவருக்கு பகரமாக ஒருவரை ஆக்கி விடுவாயாக. வக்ஃபிர் லனா வலஹு யா ரப்பல் ஆலமீன். நாங்கள் சென்ற வாரம் பார்த்தோம் ஒரு Dua, உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்ட Dua. இந்த மரணத்தின் போதுதான் அவர்கள் கேட்கின்றார்கள், அல்லாஹும்ம அஜுர்னி ஃபி முஸீபத்தி வஹ்லிஃப்லி ஹைரம் மின்ஹா என்கின்ற Dua வை பார்த்தோம். அதற்கு பிறகுதான் அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணித்ததன் பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கணவனாக அல்லாஹ் தஆலா மாற்றுகின்றான். ஆகவே அந்த Dua வும் மிகவும் முக்கியமானது, இதுவும் மிகவும் ஒரு முக்கியமான Dua என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தொடர்ச்சியாக வக்ஃபிர் லனா வலஹு யா ரப்பல் ஆலமீன், யா அல்லாஹ் அந்த நேரத்திலே எங்களுக்கும், அதாவது அந்த மையத்தை ஜனாசாவை பார்க்க சென்றவர்களுக்காகவும் இந்த Dua அமைகின்றது. ஆகவே நாங்கள் மரண செய்திகள் கேள்விப்பட்டவுடன் நாங்கள் அவர்களை சென்று பார்க்கக்கூடிய வழமைகளை நாங்கள் ஆக்கிக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் அந்த இடத்திலே கேட்கப்படுகின்ற Dua விற்கு மலக்குமார்கள் ஆமீன் சொல்கின்றார்கள். இந்த Dua வை ஒருவர் கேட்டு மலக்குமார்கள் ஆமீன் சொல்லி அது ஏற்றுக்கொள்ளப்பட்டால் நம்முடைய பாவமும் மன்னிக்கப்படும். ஆகவே நாங்கள் மரண வீடுகளுக்கு சென்று எங்களுடைய கடமையாகவும் அது இருக்கிறது, சென்று நாங்கள் ஜனாசாவை பார்வையிட வேண்டும், அவருக்காக Dua செய்ய வேண்டும். அதிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட Dua, வக்ஃபிர் லனா யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னித்துவிடு, வலஹு யா ரப்பல் ஆலமீன் அவருடைய பாவங்களையும் மன்னித்துவிடு, யா ரப்பல் ஆலமீன் இந்த உலகத்தின் இரட்சகனே, வஃப்ஸஹ் லஹு ஃபி கப்ரிஹி அவருடைய கபரை விசாலமாக ஆக்கு, வனவ்விர் லஹு ஃபீஹி அதிலே அவருக்கு வெளிச்சத்தை ஏற்படுத்து என்கின்ற இந்த அழகான Dua நாங்கள் எல்லோரும் இதனை மனனம் செய்ய வேண்டும். மற்றவர்களுக்கும் மனனம் செய்யுமாறு சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் நாங்கள் ஒருவருக்கு ஓதுகின்ற பொழுது இன்னொருவருக்கு நாங்கள் இதனை மனனமிட்டு கொடுக்கின்ற பொழுது நம்முடைய ஜனாசாவுக்கு இந்த Dua வை ஓதுவார். அதன் மூலம் அல்லாஹு தஆலா இதனை ஏற்றுக்கொண்டு நம்முடைய கபருடைய வாழ்க்கையை வெளிச்சமுள்ள வாழ்க்கையாக மாற்றுவான். ஆகவே தான் இந்த Dua வை நாங்கள் அவசியம் பாடமாக்க வேண்டும். எங்களுடைய பிள்ளைகளுக்கு மனனமிட சொல்லிக் கொடுத்து நாங்கள் நாளை மறுமையிலே வெற்றி பெற்ற கூட்டத்தில் ஆகுவோமாக. எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவருடைய பாவங்களை மன்னிப்பானாக. வா அஸ்ரதவான் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.